Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிரம்மகுமாரிஸ்ல இருந்து சிஸ்டர் விஜயலட்சுமி நம்ம கூட இருக்காங்க. ஸோ இன்னைக்கு அவங்க கிட்ட பேர்ட்ஸ், அதாவது பிறவிகள் மனிதனுக்கு எத்தனை இருக்கு, அதுல என்னெல்லாம் சந்தேகம் இருக்கு அப்படின்றத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
ஓம் சாந்தி. வணக்கம்.
பொதுவா மறுபிறவின்னு சொல்லும்போது நிறைய பேர் சொல்றதுக்கு நம்ம பேசும்போது கூட சொல்லுவோம், 7 ஜென்மம், 7 ஜென்மம் போதும்.
ஓகே ஓகே
ஸோ இந்த மாதிரி 7 7 அப்படின்னு தான் நம்ம பிறவிகளை வந்து கணக்கிடுறோம்.
சொல்லுவோம்.
ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது இங்க பிரம்மா குமாரிகள்ல இந்த rebirth, reincarnation, what is happening with the soul in this journey, இந்த ஒரு பிரயாணத்துல ஆத்மாவை சுற்றி என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பத்தி ரொம்ப தெளிவா நமக்கு சுயம் பகவான் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். இதையே நம்ம வந்து அழுத்தம் திருத்தமா சொல்றோம் அப்படின்னா, இப்போ இந்த ஒரு டீப்பா இருக்குன்னா இது எப்போ வந்தது, இது எப்போ வாங்கினதுன்னு எனக்கு தெரியும். Because when it was bought நான் இங்கே இருந்தேன். இப்போ உங்ககிட்ட கேட்டால் இதை பற்றி தெரியறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பில்லை. அப்போ இந்த படைப்பை பற்றி, இந்த கிரியேஷனில் என்ன நடக்குதுங்கிறத பற்றி கிரியேட்டருக்கு மட்டும்தான் மிக தெளிவாக ஆக்யூரேட்டாக தெரியும். மற்றவங்க நம்ம எல்லாம் சொல்கிறது, நீங்கள் கூட இது அசம்ஷனில் சொல்லலாம், சிஸ்டர் கொஞ்சம் புதுசாக இருக்குது, maybe 1 or 2 years ஆகும், it is an assumption, it need not be accurate. So அப்போ பரமாத்மா அந்த கிரியேட்டர் இந்த படைப்பை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சோல் அப்படிங்கிறது அட் the maximum 84 births எடுக்குது அப்படின்னு நமக்கு புரிய வைக்கிறார்.
ஓகே, ஒரு மனிதனுக்கு 84 பிறவிகள் இருக்கு.
இருக்கு maximum. It can also be a minimum. எல்லோருமே வந்து 84 ஜென்மங்கள் எடுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இதை வந்து இன்ஃபேக்ட் பக்தியில கூட சாஸ்திரங்கள் கூட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 84 லட்சம் பிறவிகள்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது ஆக்சுவலாக 84 லட்சங்கள் கிடையாது, வெறுமனே 84 பிறவிகள் தான். நம்ம ஆத்மாக்கள்ங்கிறத இப்போ கேட்டோம், உயிர் சக்தின்னுட்டு. ஸோ ஒவ்வொரு ஆத்மாவினுடைய கெப்பாசிட்டி வேற. அப்போ அந்த சோலுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து it can even take minimum number of birth or at the maximum of 84 births.
நீங்க சொன்ன மாதிரி 7 பிறவி தாண்டி 84 பிறவிகள் அப்படிங்கும்போது இந்த ஒவ்வொரு பிறவியும் அவங்களுக்கு எதனுடைய அடிப்படையில அமையும்?
நம்ம தெருவில் இறங்கி வெளியில் போகிறோம். அப்படி போனோம்னா பிளாட்ஃபார்மில் ஒரு குழந்தை இருக்கும். பாவம் முடியல முடியெல்லாம் இப்படி பறந்துட்டுருக்கும், ஒரு எண்ணெய் கூட வச்சுருக்க மாட்டாங்க. அப்படியே அங்கேருந்து கொஞ்சம் அந்த பக்கம் போகிறோம். ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டில் ஒரு காரில் வந்து ஒரு ஃபேமிலி வந்து இறங்குறாங்க. அங்கே அழகான ஒரு பேபி வருது, நல்லா அழகான ஃப்ராக் எல்லாம் போட்டுக்கிட்டு.
கூட்டிகிட்டு வர்றாங்க. ஸோ இப்போது அகைன் நம்மளே அந்த கொஸ்டின் கேட்டு பார்க்கலாம். இந்த குழந்தையே பிளாட்ஃபார்மில் இருக்குது, அந்த குழந்தைய எதனால் அழகாக காரில் வந்து இறங்குது? ஸோ இது ரெண்டுத்துக்குமான அந்த ரெண்டு சோல்ஸ் இருக்குது. இப்போது சோல் நம்பர் 1, சோல் நம்பர் 2. இப்போ இவங்க ரெண்டு பேரினுடைய ப்ரீவியஸ் லைஃப்னுடைய அந்த கர்மா எனக்கூடிய அந்த பேங்க் பேலன்ஸ், இதை பேஸ் பண்ணி தான் இவங்க ரெண்டு பேரும் எங்கே போகணுங்கிறது டிசைட் ஆகியிருக்கு. ஸோ அப்போது அந்த செகண்ட் சோல் அழகாக காரில் வந்து இறங்குச்சு. அப்போ அந்த சோல் பார்க்குறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, கொடுத்து வச்ச குழந்தைப்பா, இந்த என்டையர் ப்ராப்பர்ட்டிக்கு இந்த ஒரு குழந்தை தான் வாரிசுன்னு சொல்கிறோம். ஸோ அந்த வேர்ட்ஸே டேர்ம்ஸே பாருங்களேன், கொடுத்து வைத்த குழந்தை. ஆல்ரெடி அந்த கர்மா நிறைய அந்த குழந்தை அந்த சோல் ப்ரீவியஸ் பர்த்தில் செஞ்சுருக்கு. யாரையோ ரொம்ப நல்லா வச்சுருந்துருப்பாங்க, நிறைய தானம் புண்ணியம் பண்ணியிருப்பாங்க. அதனால் அப்போது என்னெல்லாம் கொடுத்ததோ இந்த லைஃப்பில் நல்ல ஒரு வீட்டில் பிறந்து என்ஜாய் பண்ணுது. அதுவே இந்த குழந்தை யாரையோ டிஸ்டர்ப் பண்ணியிருப்பாங்க, இல்லை யாருடைய அந்த மணியை வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ எதுவுமே இல்லாமல் இருக்குது. ஸோ இசன்ஸ்ஃபுல்லாக சொல்லணும்னா அந்தந்த ஆத்மாவினுடைய ப்ரீவியஸ் லைஃப்னுடைய கர்மா தான் நீங்கள் எங்கே போகணுங்கிறத உங்களை டைரக்ட் பண்ணுது. எந்த ஊமுக்கு நீங்கள் போகணுங்கிறதும் உங்களுக்கு யாரோட கணக்கு இருக்குது, யாரோட அக்கௌண்ட்ஸ் இருக்குது, கார்மிக் அக்கௌண்ட் கனெக்ஷன் இருக்குங்கிறதையும் பொறுத்து தான் இந்த சோல் இந்த வீட்டில் தான் பிறக்கணும், நீ இங்கே தான் போகணுங்கிறது டிசைட் ஆகுது.
ஸோ இந்த பேர்த் பத்தி நம்ம பேசும்போது இதுல கர்மா அப்படின்ற ஒரு விஷயமும் உள்ள வருது அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? இந்த கர்மா எதை பேஸ் பண்ணி நம்மளுடைய அடுத்த பிறவியை வந்து தீர்மானிக்கும்?
ஸோ இந்த கர்மா அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளாக நம்ம தினசரி யூஸ் பண்ணுற ரெண்டு வேர்ட்ஸ் தான், பாவம் புண்ணியம் அப்படிங்கிறோம். ஸோ பாவ கர்மம்னா என்ன? நான் செய்யக்கூடிய ஏதோ ஒரு செயல் இன்னொருத்தருக்கு துக்கத்தை கொடுத்துடுது, அவங்களுடைய மனதை நம்ம நோகடிச்சிடுறோம், அவர்களை அழுக வச்சிடுறோம் அப்படின்னும் போது அது பாவ கர்மத்தில் போயிடுது. இல்லை யாருக்கும் நம்ம சந்தோஷத்தை கொடுக்குறோம் நல்ல வழியில், அவங்கள திருப்திப்படுத்துகிறோம் அப்படின்னும் போது அவங்களோட மனதார பிளஸ் பண்ணுறாங்க இல்லையா? யாரோ ஒரு வயதான பாட்டி பசியில் உட்காந்துருப்பாங்க, நீங்கள் இந்த பழத்தை சாப்பிடுங்கன்னும் போது நீ ரொம்ப நல்லா இருமான்றாங்க. சிம்பிள் புண்ணிய கர்மம், அவங்கள குஷிப்படுத்தணும். ஸோ இதுதான் உங்களுடைய எவ்ரிடே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் போல். அப்போ நீங்கள் எவ்ரிடே அந்த அந்த ஹோல் ஜேர்னியில், இந்த ஆத்மா இந்த ஹோல் ஜேர்னியில் நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் செய்து வச்சுருக்கீங்க, எவ்வளோ லாஸ், எவ்வளோ நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்கங்கிறத பொறுத்து உங்களுடைய நெட் பேலன்ஸ் பார்த்து நீங்கள் எங்கே போகணுங்கிறது டிசைட் ஆகுது.
ஸோ 84 பிறவிகள் சொன்னீங்க. ஸோ இதுலயே 4 யுகங்கள் வருது அப்படின்றதையும் நம்ம சொல்லலாம் இல்லையா? இந்த 4 யுகங்கள் பத்தி சொல்லுங்க.
ஸோ மீண்டும் நம்ம இதை குறிப்பிட விரும்புகிறோம். அப்போ இந்த பரமாத்மா எனக்கூடியவர் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த கிரியேஷன், இந்த ஹோல் சைக்கிள் அப்படிங்கிறது 4 ஸ்டேஜஸில் வருது. சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்மளுடைய உடலையே எடுத்துப்போமே, சின்ன குழந்தையா இருக்கிறோம், அப்புறம் வந்து யூத் ஆகிறோம், அப்புறம் அடல்ட் ஆகிறோம், அப்புறம் ஏஜ்டு பர்சன் ஆகிறோம். 4 ஸ்டேஜஸ் இருக்குது. அதே போல தான் இந்த கிரியேஷனுமே வந்து 4 யுகங்களில் வருது. அஃப்கோர்ஸ் இப்போ நம்ம இருக்கக்கூடிய யுகம் கலியுகம், நமக்கே தெரியுது.
கலியுகம்.
எது நடந்தாலும் களி முத்தி போச்சுப்பா, இப்படி தான் இருக்கும். So there is nothing to question அப்படின்னு நம்மளை நாம சமாதானப்படுத்திக்கிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த யுகம், அதனுடைய பேர் என்னன்னா துவாபர யுகம்னு சொல்கிறோம். ஸோ இந்த கலியுகத்தை இங்கிலீஷில் சொல்லணும்னா அயன் ஏஜ், அண்ட் துவாபர யுகத்தை வந்து காப்பர் ஏஜ் அப்படிங்கிறோம். அதுக்கு முன்னாடி ஏன்ஷியன்ட் பாரத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ancient Bharat was so prosperous அப்படிங்கிறாங்க. எல்லாமே நிறைந்த ஒரு பாரதமாக, பொன்னான பாரதம். அப்போ அதனால் ஹிஸ்ட்ரியிலலாம் நம்ம கேட்டோம் அப்படின்னா, இன்வேடர்ஸ் வெளியிலேருந்து வந்த மன்னர்கள்லாம் வந்து பாரதத்திலிருந்து தான் நிறைய ப்ராஸ்பரிட்டியை, வெல்த்தை எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்லாம் கேட்குறோம். ஸோ அந்த ஒரு பீரியடு அதை தான் வந்து நம்ம சில்வர் ஏஜ் அண்ட் கோல்டன் ஏஜுங்கிறோம். அதாவது திரேதா யுகம் மற்றும் சத்யுகம். அண்டு கலோக்கியெல்லாம் நம்ம பேசும்பொழுது யாராவது நல்லவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா ஸ்வர்க்கத்துக்கு போயிட்டாங்கங்கிறோம். ஸோ இதுவும் நம்ம கேள்விப்படுறோம். அப்போ நம்மளோட கான்ஷியஸில் டீப்பாக என்ன இருக்குன்னா, ஸ்வர்க்கம்னு ஏதோ ஒன்று இருந்தது, அண்டு அங்கே வந்து எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ பகவான் இதை தான் நமக்கு சொல்கிறாரு. இந்த கிரியேஷன், நான் படைத்த என்னுடைய கிரியேஷன் வந்து உண்மையிலேயே இந்த கலியுகத்தை நான் கொண்டு வரணும்னுட்டு அவசியமே இல்லை. அப்போது இவ்வளோ துக்கமான ஒரு உலகத்தை கொண்டு வரணும்னா I need not be a God, கடவுளாக நான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ கடவுளால் படைக்கப்பட்ட உலகம் தான் அந்த கோல்டன் ஏஜ், பொற்காலம், சத்யுகம் அப்படின்னு சொல்கிறோம். அது டவுன் the line அடுத்த யுகத்துக்கு வருது திரேதா யுகம், அதுவும் ஸ்வர்க்கம்.
இது எவ்வளோ கேப்ல இது நடக்கும்?
இது வந்து பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, the whole cycle 84 birth is clubbed together for a duration of 5000 years. அதுக்கு நம்ம கொடுக்குற டேர்ம் வந்து கல்பா அப்படின்னு சொல்லுவோம், கல்பம். ஸோ ஒரு சைக்கிள் வந்து 1 கல்பா. அப்போ நமக்கு ஒரு கொஸ்டின் வரலாம், இல்லை earth is existing for millions of இயர்ஸ்னு சயின்ஸில் சொல்கிறாங்களே, அப்போ அதெல்லாம் பொய்யா? அது பொய் கிடையாது. பகவான் என்ன சொல்றாரு, the planet earth can be existing for many millions of years, it could be இருக்கலாம். பட் இதில் நடக்கக்கூடிய ஒரு சைக்கிள்னுடைய டியூரேஷன் வந்து 5000. Say for example, we are in 2024 now, correct? Which means that 2024 வருடங்கள் இன்டு 12 மந்த்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அத்தனாவது மாசத்துல நம்ம இருக்கிறோன்னு நம்ம சொல்றது கிடையாது. பட் நம்ம சிம்பிளாக புரியிற மாதிரி என்ன சொல்கிறோம், 2024 சொல்கிறோம். இதே தான் எப்படி இப்போ நம்ம 2000 வருஷம்னு ஒரு டியூரேஷன் கொடுக்குறோமோ, இது போல் நிறைய கல்பங்கள் போயிருக்கலாம். அதை தான் பரமாத்மா புரிய வைக்கிறாரு. ஸோ எர்த் வந்து வெரி ஓல்டாக கூட இருக்கலாம், ஏன்னா சயின்ஸில் அதுக்கான ப்ரூஃப்ஸ்லாம் இருக்குது. பட் ஒரு சைக்கிளுடைய டியூரேஷன் 5000 வருடங்கள். அப்போ இந்த நாளையுமே வந்து ஈக்குவலாக பிரிக்கிறோம். ஸோ ஒரு ஒரு யுகமும் 1250 இயர்ஸ், 1250 வருடங்கள் தான். சத்யுக், திரேதா, துவாபர், கலியுக். அண்ட் இப்போ நம்ம இருந்துட்டு இருக்கிறது கலியுகனுடைய ஃபேக் எண்ட், இறுதி நேரத்தில் இருந்துட்டு இருக்கிறோம்,
ஓகே. இந்த கலியுகத்துல ஆல்ரெடி இப்போ நிறைய ப்ராப்ளம், நம்ம சொன்ன மாதிரி நம்ம என்ன அநியாயம் நடந்தாலும் இது ஒரு கலியுகம் அப்படின்ற வார்த்தையை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வருவோம்.
யூஸ் பண்ணுறோம்.
கலியுக தெய்வங்கள் அப்படின்னே இப்போ வழிபட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ நம்ம கடைசி ஸ்டேஜ்ல இருக்கோம் அப்படிங்கும்போது இன்னும் இந்த உலகம் என்ன மாதிரியான விஷயங்களை பார்க்க நேரிடும்?
அஃப்கோர்ஸ் நம்ம இதெல்லாம் நேரில் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். சரி, ஒரு பக்கம் நேச்சுரல் கெலாமிட்டிஸ் பார்க்குறோம், டிசாஸ்டர்ஸ் பார்க்குறோம். See, அந்த one side we claim that science and technology எங்கேயோ போயிட்டுருக்கு அப்படின்னு கிளைம் பண்ணுறோம். Of course we have all the facilities, internet இருக்குது, and internet boom for the past maybe around 50 years எங்கேயோ போயிட்டுருக்குறோம். ஒரு காலத்தில் அந்த ட்ரிங் ட்ரிங் ஃபோனை வச்சுட்டு இருந்த காலமும் இருக்குது. பட் இப்போ நமக்கு வந்து எதுவுமே வேண்டாம், ஒரு ஃபோன் இருந்தால் போதும், இந்த world is in your hands. அதே சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் எவ்வளோ மெடிசின்ஸ் நம்ம கண்டுபிடிச்சு வச்சுருக்கோம், which means that is it a good sign? இவ்வளோ மெடிசின்ஸ் இருக்குன்னா அது என்ன சொல்லுது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்? அவ்வளோ வியாதிகள் இருக்குது, கரெக்ட்? ஸோ அதே போல் அப்போ இவ்வளோ நேச்சுரல் கெலாமிட்டிஸ்லாம் நடக்குது அப்படின்னா which is out of your control. அந்த வல்கேனோ எரப்ட் ஆனதுக்கப்புறம் தானே நமக்கு தெரியுது. அந்த சுனாமி வந்ததுக்கு of course you can predict, but can we stop it? இல்லை. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து எவ்வளோ வார்ஸ் நடந்துட்டுருக்கு, ரெண்டு நேஷனுக்குள்ளே எவ்வளோ வார்ஸ், அண்ட் இந்த ரெண்டு நேஷனை சப்போர்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் வராங்க, இதெல்லாம் நடந்துட்டுருக்கு இல்லையா? ஸோ இது வந்து we are aheading, moving towards a transformation பகவான் சொல்கிறார். இப்போ ஒரு வீடு இருக்குது, அதில் நம்ம ஒரு 50-70 இயர்ஸ் இருந்துடுறோம். ஒரு 90 இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த கார்பரேஷன்லேருந்தே உங்களுக்கு என்ன சொல்லிடுவாங்க, வந்து இந்த வீடு எப்போ வேணாலும் இடிஞ்சு விழுகும், நீங்கள் அதுக்கு முன்னாடி சேஃபர் சைடு வேற ஒரு வீட்டுக்கு போயிடுங்க. நம்மளே அப்படி தான் யோசிப்போம், இதுக்கு மேலே இதை நம்ம ரிப்பேர் பண்ண முடியாது அப்படின்ட்டு. So we will move to a new safer place. ஒரு ரெண்ட்டுக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டு இந்த வீடை டெமாலிஷ் பண்ணிவிட்டு அங்கே ரீபில்ட் பண்ணிட்டு வருவோம். ஸோ பரமாத்மா நமக்கு அந்த மெசேஜ் தான் இப்போ கொடுக்குறாரு. ஸோ இந்த கலியுகில் எல்லோருமே வந்து கடவுளை ஏதோ ஒரு நேரத்தில் நினைக்கிறோம், எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், இதை நீ சரி பண்ண அப்படிங்கிறோம். அது எப்படி இருக்குன்னா, இந்த வீடு ரொம்ப ஒழுகுது, இதை ஒட்டி கூட அப்படிங்கிற போல. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, no more repairable, so whole demolition அதுதான் இப்போ தேவைப்படுது. ஸோ ஆக்சுவலி ஒரு குட் நியூஸ், ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, we are marching towards a new era from Kaliyug to Satyug, golden ஏஜுக்கு போகிறோம் நம்ம. So there is a transformation. Of course அதுக்கு ஒரு ஸ்மூத் டிரான்ஸ்ஃபர்மேஷனாக நம்ம கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறோம். But God is working towards that, and sooner or later we will be <laughs> in that place. அதுதான் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம்.
ஓகே, பொதுவா இந்த மறுபிறவியில வந்து நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இல்லை. ஸோ மறுபிறவியை பத்தி பிரம்மகுமாரிசுகள் என்ன சொல்றாங்க?
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியிலேயே ஆன்சர் இருக்குது. அதாவது மறுபிறவி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த பிறவிகளை பற்றி நீங்கள் சொன்ன போல் பலருக்கு பலவிதமான அபிப்பிராயங்கள் இருக்குது. ஸோ இந்த பிறவிங்கிறது என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பர்த் அப்படிங்கிறது என்ன? ஸோ இதுவும் வந்து ஒரு ஈவெண்ட், ஒரு நிகழ்வு தான். இந்த பிறவி எடுக்கிறது முதல்ல யாரு அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மனிதனுக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கும் ஒரு டெட் பாடிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? அது நேரம் வரைக்கும் நாம் அவரோட பேசிட்டு இருந்திருப்போம். பட் சடனாக அவர் வந்து he is no more அப்படின்னு நமக்கு ஒரு மெசேஜ் வருது. அப்போது அந்த dead body and living person என்ன ஆப்சண்ட் ஆகுது? நம்ம பேச்சுவார்த்தையில் என்ன சொல்லுவோம்? அவர் போயிட்டாரு அப்படிங்கிறோம். ஸோ அப்போ அதில் யார் இல்லை? மற்றபடி we see that body இல்லையா? பட் அதில் ஆக்ஷன்ஸ் எதுவும் இல்லை, அவங்க பேசலை, அவங்க சிரிக்கலை, யாரோ பக்கத்தில் நின்று அழுகிறாங்க, கேட்கலை. ஸோ அந்த பேசிக் டிஃப்ரென்ஸ் என்ன யார் அப்படின்னா அதை தான் நம்ம உயிர் சக்தின்னு சொல்கிறோம், உயிர் பிரிந்தது அப்படிங்கிறோம். ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு பிறப்பு ஒரு இறப்பு, இதற்குள்ளே நடக்கக்கூடிய அந்த ஒரு ஜேர்னி தான் லைஃப். ஸோ இப்போ டெத்துன்னு ஒரு ஈவெண்ட் இருக்குது, that soul has left, உயிர் பிரிந்ததுங்கிறோம். அதுக்கு என்ன நடக்குது அடுத்தபடி அப்படின்றது தான் next event, which is yet another birth. So இங்கேருந்து பிரிந்த உயிர் இன்னொரு தாயினுடைய ஒரு வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஊம்ல, அந்த கருவில போய் இருக்கக்கூடிய குட்டி சரீரம், சின்ன ஒரு குழந்தையினுடைய உடலுக்குள்ளே போய் என்டர் ஆகுது. So life never ends. It may, இதை என்ன எப்படி சொல்லலாம் அப்படின்னா, just like we are changing our dress, இந்த ஒரு பாடியில் இருந்த சோல் இப்போ இன்னொரு பாடிக்கு போயிருக்கு. So the journey always continues from one place to another place. அதனால தான் இது என்ன சொல்கிறோன்னா மறு பிறவி அப்படிங்கிறோம். இங்கே ஒன்றில் இருந்தோம், இதை முடித்தோம், இந்த ஜேர்னி எண்டாச்சு, ஒரு ஸ்டேஷனில் ஒரு ட்ரெயினில் இறங்குற போல் இறங்கினோம், மறுபடியும் ஒரு இடத்துல ஏறுறோம், and it continues for ever.
Okay, so இன்னைக்கு இவ்வளோ நேரம் எங்களுக்கு வந்து பேர்ட்ஸ் பற்றி நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க. இவ்வளோ நாள் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது 7 பிறவிகள் அப்படிங்கிறது தான். ஸோ 84 பிறவிகள், அது எப்படி சைக்கிள் ஆகி வருது, இதில் இருக்கக்கூடிய கர்ம பாவங்கள் என்னென்ன, இந்த மாதிரி கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.